நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோளில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த கிரக நிலைகளை நாம் சித்திரை மாத பலன்களை, தமிழ் மாத பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். கிரக நிலைகளை பார்ப்போம். சித்திரை மாதம் மொத்தம் 30 நாட்கள் உள்ளடக்கியது. மேஷ ராசியில் சூரியன் குரு பகவான் இருக்கிறார்கள். சந்திர பகவான் மிதுன ராசியில், கேது பகவான் கன்னி ராசியில், செவ்வாய் சனி கும்பத்தில் இருக்கிறார்கள். ராகு புதன் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதி மாலை மணி சுமார் 5:21க்கு குரு பகவான் ரிஷப ராசிக்கு, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ குரு பகவானுடைய நிலை அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முதல் 9 நாள் சித்திரை 9ஆம் தேதி மீனத்திற்கு சென்று பலனை தருகிறார். 21 நாள் மீனத்தில் இருக்கார். புத பகவான் பொறுத்தவரையிலும் 3 வாரம் மீனத்திலிருந்து கடைசி வாரம் மேஷத்துக்கு வருகிறார். சுக்கிர பகவான் முதல் 11 நாள் மீனத்தில் இருந்து கடைசி வாரம், அதாவது கடைசி 2 வாரம் உங்களுக்கு சுக்கிர பகவான் மேஷத்திற்கு வந்து இடம் பயிற்சி ஆகிறார். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது இந்த தமிழ் மாதம் சித்திரை மாத கிரகங்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க. துளாராசி அன்பர்களுக்கு வணக்கம். துளாராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துளாராசி. இந்த துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாதம் முதல் மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்க போகுது, சிறப்பாக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. இது என்ன அப்படின்னாக்கா குரு பெயர்ச்சியே உங்களை அப்படி கேட்க வைக்குதுன்னே சொல்லலாம். குரு பாருங்கள், 7ஆம் இடத்துல இருந்து சென்ற ஆண்டு சாதிச்சிங்க, இப்போ 8ஆம் இடத்துக்கு குரு வந்துடுறார் சார், அதனால் எங்களுக்கு சாதிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேள்விக்குறியோடு நீங்கள் இருக்கிறீங்கன்னு தெரியுது. குரு 8ஆம் இடம் சாதகமான நிலை இல்லை தான், சாதகமான ஸ்தானம் இல்லை தான். இருந்தாலும் பார்வை பலம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? 12ஆம் இடத்தை பார்க்குறார், 2ஆம் இடத்தை பார்க்குறார், 4ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போ குரு பார்வை கோடி நன்மை, நல்ல இடங்களில் பார்க்குறார் இல்லையா? அப்போ சிறப்பாக தானே இருக்கும். இதில் எல்லாத்த விட ஒரு அருமையான ஒரு தகவல் என்னன்னா, இந்த சுக்கிர பகவான் ராகுவோடு இணைஞ்சிருந்தார். ராகுவோடு இணைஞ்சிருந்த எந்த கிரகத்துக்கும் வலிமை கிடையாது, ராகுவுக்கே வலிமை. அப்போ ராகு உச்சமாக தான் இருந்து அவர் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சக்தியற்றவராக இருந்துட்டார்னு சொல்லணும். இப்போ அவர் வந்து 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 7ஆம் இடத்துக்கு வந்து இப்போ ராசிநாதன் 7ல் இருக்கிறது சிறப்பானா ரொம்ப சிறப்பு, நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போது ராசிநாதன் நல்லா இருக்கார், குரு பார்வை பலம் சிறப்பாக இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார், 6ஆம் இடத்தில் ராகு பகவான், அது பாசிட்டிவ், டபுள் பாசிட்டிவ்னே சொல்லணும். இப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்க்கும் பொழுது இந்த குரோதி ஆண்டு தமிழ் மாதம் முதல் மாதமான சித்திரை மாதம் இந்த கிரகங்கள் நல்ல பலனையே தரும், சூப்பரான பலன்களையே பெறப்போகிறீர்கள், அடையப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது. இழந்த செல்வாக்கை ஏற்கனவே செல்வாக்காக தான் இருந்தீங்க. ஏன்னா 2ஆம் இடத்தை சனி பார்த்தாரு, இப்போது சனி பார்த்துட்ருக்கார். ஆனால் 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு கூட போச்சு. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோத மனப்பான்மை ஏற்பட்டது. கொடுக்கல் வாங்கல, கொடுத்த இடம் வசூலாகலை, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் ஆஃபீஸில் மதிப்பு மரியாதை இல்லாமல் இருந்தது. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கடந்த ஆண்டு குரு நல்ல நிலையில் இருந்தாலும் 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் கெட்டு இருந்தது. இப்போ குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார் 18ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ குடும்பத்தில் இது வரைக்கும் தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் மீண்டும் பேச துவங்கி நீங்கள் சீராக செய்ய துவங்குவீங்க, செயல்பாடுக்கு கொண்டு வருவீங்க.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. ஸோ உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் வீடு மட்டுமல்ல, அலுவலகம் மட்டுமல்ல, நட்பு வட்டாரங்கள், உறவினர்கள் வட்டாரத்தில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறப்போகிறீர்கள், அடையப் போகிறீர்கள். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் நீங்கள் தாராளமாக செய்யலாம், அற்புதமாக செய்யலாம். நிச்சயமாக கொடுத்த பணம் வசூலாகும், நல்லா எந்த குறையும் கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 2க்கும் 7க்கும் உடைய செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா, கும்பத்தில் 9 நாளும் 21 நாள் மீனத்தில் ராகு கிட்ட இருக்கிறார், மாட்டிக்கிட்டார். அப்போது இந்த 7ஆம் இடத்து அதிபதி ராகு கிட்ட இருக்கிறார், மாட்டிக்கிட்டார்னு சொன்னால், அப்போது வாழ்க்கை துணை மனைவி, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும். கருத்து அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும், ஏதாவது வேலையில் டிஸ்பியூட் வரும். இப்படி இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போவீங்க. இல்லை அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு வரும். நீங்கள் பேசுகிறத அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, அவங்க பேசுகிறத நீங்கள், அது உச்சமாக தான் இருந்தாலும் கூட உங்களை அந்த செவ்வாயை பற்றி நம்ம சொல்கிறோம். செவ்வாய் வந்து 7க்கு 6ஆம் இடம் இல்லையா? அப்போ எதிர்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அது. அப்போ கணவன் மனைவிக்குள்ள எதிர்ப்புகள் கிளம்பும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த இடம் விற்பது வாங்குவது, ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், கட்டிட கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் தொழில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். ஏற்படுமா? கண்டிப்பாக ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு கொஞ்சம் அதுக்காக தொழில் செய்யாமல் இருக்க முடியுமா? கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் எப்போ சுக்கிரன் வந்து ராகுவை விட்டு ராகு பிடியிலிருந்து வெளில வந்துடுச்சோ சூப்பர். இனி உங்கள் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால, ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்குறதால, குருவும் பார்க்குறார் 18 தேதி வரைக்கும். அப்போ சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, சினிமா துறை இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இந்த ஃபைனான்ஸ் தொழிலை செய்கிறவங்க, இந்த அரசு கருவூலம், வங்கிகளில் பணிபுரிபவர்கள், துணிக்கடை, நகைக்கடை போன்றவற்றில் பணியாளர்கள், அவங்க பணியாக வேலை பார்க்கக்கூடியவர்கள், உற்பத்தியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் எல்ஐசி அதாவது இன்சூரன்ஸில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதுவரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு சிலர் காதல் வயப்படக்கூடிய ஒரு நிலை கூட வரும். ஏழில் சுக்கிரன் இருக்கிறதால. இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணான்ற மாதிரி. 10ஆம் இடம் 11ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. அதுக்கப்புறம் 12ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். இப்போ லாபங்கள் தொழில் ரீதியாக நல்ல லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் செலவு, சுப செலவுகள் தயாராக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதால இது வரைக்கும் நீங்கள் சம்பாதிச்சு வச்ச காசு பணம் அத்தனையும் இப்போ இனி செலவு பண்ணுறக்கூடிய ஒரு நிலை, சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ராகுவினுடைய பிடியில் இருக்கார். அப்போ இந்த காவல், இந்த நம்ம சொன்னோமே சீருடை பணியாளர்கள், இவங்களெல்லாம் ரொம்ப விழிப்புணர்ச்சியார். ஏன் அப்போ IAS, IPS அவங்கெல்லாம் அதுக்கு நிகரான பணியில் இருக்கிறவங்க சூரியன் சனி பார்வையில் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப இந்த ஹையர் அஃபீஷியல்ஸ் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக அரசாங்க, அதாவது அரசியல்வாதிகளுக்கு கூட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்க இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், அவங்களும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தான் இருந்து விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கை தேவை. இந்த 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சிவகடாட்சம் உண்டு, உங்களுக்கு உண்டு. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஓம் நம சிவாயா, அதாவது சிவனை வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலன் இப்போ இம்மிடியேட்டாக கிடைக்கும். அந்த மாதம் அந்த பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் உங்களுக்கு. அதனால் சிவனை வழிபாடு செய்யுங்க, பிரதிபலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இந்த 6ஆம் இடத்துல ராகு அற்புதமான ஒரு நிலை.
அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடியவர், எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடியவர். கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறையும். மற்றபடி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ். மற்றபடி இந்த ஷேர் மார்க்கெட் இதில் ஈடுபாடு உள்ளவங்க, மற்றபடி சினிமா, சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள் அவங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்தில் ஒரு நல்ல தகவல் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொழிலில், உத்தியோகத்தில், ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு சாதகமான நிலை இல்லை என்று சொன்னாலும் குரு உங்களுக்கு நல்லவர் இல்லையே, 3க்கும் 6க்கும் உடையவர் தானே. அதனால் அவர் அங்கே உட்கார்ந்தாலும் பார்வை பலம் சுப பலத்தை காட்டுகிறது. சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், நிம்மதியான போக்கு உங்களுக்கு. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிடர்கள், சொற்பொழிவாளர்கள், இந்த ப்ரெஸ்ஸு, மீடியா போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் எல்லோருக்கும் ஒரு சிறப்பான காலகட்டம். சொத்து பத்து கண்டிப்பாக வாங்குவீங்க. அதில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் சிறப்பான காலகட்டம். இடம் வாங்க, பூமி வாங்க, மனம் வாங்க உங்களுக்கு சாதகமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். இந்த துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் 3 நாள் சந்திராஷ்டமம் வரும் இல்லைங்களா? இந்த 3 நாளும் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். உங்களை பொறுத்தவரையிலும் சனி யோகாதிபதியாக இருந்தாலும் கூட இந்த சித்திரை 25, 26, 27 அந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் பிரச்சனைகளை தரும். வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த 3 நாளும் விழிப்புணர்ச்சியோடு இருந்தீங்கன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம் சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் சாதகமாக அமையும் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.